இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் திரு ஜான் பாண்டியன் அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
நீண்ட நாள் கழிச்சு உங்க நேர்காணல் செய்து ரொம்ப மகிழ்ச்சி.
ஆமாம்
2026 சட்டமன்ற தேர்தல், அதுக்கான ஆயத்த பணிகள்ல கிட்டத்தட்ட எல்லாருமே தொடங்கிட்டாங்க. ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, கேம்பெயின் போக தொடங்கிட்டாங்க. இந்த முறை திரு ஜான் பாண்டியன் அவர்கள், நீங்க இப்ப இருக்கிறது NDA கூட்டணியில் இருக்கிறீங்க, அதுல உறுதியாக இன்னமும் இருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு சந்தேகம் எங்களுக்கு இருக்கு.
ஆமாம். நான் NDA கூட்டணியில் இருக்கிறது தெளிவாக இப்போ வரைக்கும் சொல்லிட்டு தான் இருக்கேன். இல்லைன்னா சொல்ல முடியாது.
ம்.
நானும் கேம்பெயின் போயிட்டுருக்கேன்.
ஆ.
ஒரு மாவட்டமாக போயிட்டுருக்கேன். கிட்டத்தட்ட இப்போது 4-5 மாவட்டத்தை முடிச்சிட்டேன்.
ஆ.
நாளைக்கு மறுநாள் வந்து தஞ்சாவூர், அப்போ திருவாரூர், நாகப்பட்டினம், நாங்கள் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் போகிறோம்.
ஆ.
அதோடு மட்டும் இல்லை, நாங்கள் வந்து ஆகஸ்ட் 24ஆம் தேதி திண்டுக்கல்லில் வந்து மாநாடு வச்சோம்.
ஆஹா.
சமூக சமத்துவ மாநாடு.
ஆ.
அது அதே கேம்பெயின் மட்டும் அதை இன்விடேஷன் மக்கள்கிட்ட கொடுத்துட்டு ஊர் தலைவர் எல்லார்ட்டும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன்.
ம்.
அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு.
ம்.
எலெக்ஷனை பொறுத்த மட்டும் இப்போதைக்கு பேச வேண்டிய அவசியம் இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் 8 மாதம் மேலே இருக்குது.
8 மாசம் தானே இருக்கு.
8 மாதம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. கடைசி ஒரு மாதத்துல முடிவு எடுக்கிறது தானே. அந்த கூட்டணி தர்மத்தை பொறுத்து எங்களுக்கு யார் ரெக்கக்னைஸ் அதிகமாக கொடுக்குறாங்களோ அவங்களோட கூட்டணி வைக்கலாம். அப்படிதான் நாங்கள் முடிவு.
இப்போ நீங்க சுற்றுப்பயணம் போறேன்னு சொல்றீங்க, தேர்தல் பயணம் போறேன்னு சொல்றீங்க, யாரை ஆதரிச்சு போறீங்க?
நாங்கள் மக்களுடைய பயணத்தில் மக்களை ஆதரித்து போயிட்டு இருக்கோம். மக்கள் வந்து இந்த திருப்பூர் நம்ம ஸ்டப்பனாக நிற்போம், எந்த கூட்டணி நிற்கிறோமோ அதுக்கு நீங்கள் வாக்களிக்கணும்னு சொல்லி பேசிட்டு இருக்கோம்.
இப்போ இந்த NDA அலைன்ஸ்ல நீங்க இருக்கிறீங்க இல்லையா? அப்படி இருக்கும்பொழுது பொதுவாகவே அந்த அலைன்ஸ் மேல இன்னைக்கும் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, பாஜக தலைமையிலான அணி அது வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக.
நீங்கள் தப்பாக சொல்றீங்க. இப்போ வந்து பாஜக தலைமை என்டிஏ கிடையாது.
இல்ல, என்டிஏன்ற வார்த்தை பயன்படுத்தினேன் நான்.
என்டிஏங்கிறது வந்து இப்போ தமிழ்நாட்டுடைய தலைவர் யார்?
எடப்பாடி பழனிசாமி.
அண்ணன் எடப்பாடி தான்.
ம்.
என்டிஏ அலைன்ஸுங்கிறது என்டிஏங்கிறது அலைன்ஸ் இல்லை, அலைன்ஸில் இருக்கேன், இல்லைல்லாம் சொல்லல.
ஆ. இல்ல, நான் உங்ககிட்ட கேட்கறதுக்கு நோக்கம் இருக்கு. நீங்க போன முறை அதிமுக தலைமையில இல்ல, நீங்க தொடர்ந்து என்டிஏல தான் இருக்கிறீங்க. அப்ப திரு ஜான் பாண்டியன் அவர்கள் என்டிஏல,
ஏன் அதுக்கு முன்னால் என்டிஏ அலைன்ஸில் ஏடிஎம்கே தான் வந்தேன்.
அது கரெக்ட். நான் இல்ல, நீங்க இருந்தீங்க, ஆனா நீங்க போன முறை அதிமுக கூட இல்ல இல்லையா?
இல்லை இருந்தனா இல்லையா? அப்புறம் இல்லைன்னு எப்படி சொல்லுவேன்? அதுதான் சொல்றேன், NDA alliance தான் இப்பவும் இருக்குன்னு சொல்றேனே, இல்லைன்னு நான் சொல்லவே இல்லையே. NDA அலைன்ஸுடைய தலைவர் இப்போ ஏடிஎம்கே தானே வந்திருக்கு, அதிமுக தானே வந்திருக்கு.
ம். இல்ல, தமிழ்நாட்டுல இங்க எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையை ஏற்கிறதுல உங்களுக்கு எந்த சிக்கலும் கிடையாதா?
எனக்கு யார் மேல எந்த தலைமையும் இருக்கும் சிக்கல் கிடையாது. தமிழக மக்கள் முன்னேற்ற எந்த தலைமையும் இருக்கும் சிக்கல். ஆனால் நான் இப்போ தெளிவாக உங்களுக்கு சொல்ல போறீங்க, தேர்தல் காலகட்டத்தில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு யார் அந்தஸ்து கொடுக்குறாங்களோ அவங்களோட தான் கூட்டணி.
ஆ. ஆ. ம். ம்.
அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம். இப்ப நீங்க எக்மோர்ல போட்டிட்டீங்க இல்லையா? அப்ப
நிச்சயமா இருக்காது, இந்த பக்கத்துல இருக்காது. தென் மாவட்டம் தான்
இல்ல, அப்போ திட்டமிட்டு உங்களுக்கு கொடுத்தாங்க தானே அது?
பழி வாங்கினான்னு சொல்லு.
ஆமா, நான் அது கூட பேசியிருக்கேன். நீங்க பழி வாங்கப்பட்டேன்னே சொல்லிருக்கீங்க.
ஆமான்னு தான் சொல்றேன், நான் இல்லைன்னு சொல்லி.
இப்போ மறுபடியும் அங்கேயே இருந்தா பழி வாங்க மாட்டாங்களா?
அரசியல்ல நிரந்தர எதிரியும் கிடையாது, நண்பரும் கிடையாது. இதுதான் ராஜ்.
அப்ப திமுகவுக்கு வந்து போறதா இருந்தா போயிடுவீங்க நீங்க. உங்களுடைய மனம் வந்து மாறினா ஓகே, இந்த இடம் வந்து நமக்கு திருப்பியும் இங்க வட மாவட்டங்கள் எங்கன்னா கொடுத்தா நமக்கு தேவையில்லாத ஒண்ணு. திமுக இருந்து ஒரு அழைப்பு வருதுன்னா போயிடுவீங்களா?
வட மாவட்டத்துக்கு நிற்க மாட்டேன்னு தெளிவாக சொல்லிட்டேன்.
ஆ.
நிற்கிறது கிடையாது, தென் மாவட்டங்களில் தான் இருக்கும், அதில் உறுதியாக இருக்கும்.
ஆ. ஆ.
ஆனால் எந்த கூட்டணி என்பதை அந்த காலகட்டத்தில் செயற்குழு பொதுக்குழு கூட்டி தான் முடிவெடுப்பேன்.
ஆஹா.
அது திமுக கூட இருக்கலாம், இல்லைன்னு மாற்று கருத்து.